விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாக மறுசீரமைப்பு நடவடிக்கை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் 234 மாவட்ட செயலாளர்களை நியமிப்பதற்கும் கட்சியினுடைய மாநில பொறுப்புகள், மண்டல பொறுப்புகள், மாவட்ட பொறுப்புகள், ஒன்றிய பொறுப்புகள், துணைநிலை அமைப்புகளின் பொறுப்புகள் அனைத்திற்கும் விண்ணப்பங்களை பெறுகிற நடவடிக்கையாகவும் தமிழ்நாடு முழுவதும் இந்த பயணம் மேற்கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறை, பூம்புகார், சீர்காழி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பொறுப்புகளுக்கான விண்ணப்பங்களை பெறுவதற்கு என்னையும் தோழர் பால அறவாளி, தோழர் பரசு முருகையன் ஆகியோர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவை தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வருகை தந்து தோழர்களிடம் விண்ணப்பங்களை பெறுகிற அந்த நடவடிக்கையில் இறங்கி இருக்கிறோம். நூற்றுக்கணக்கான தோழர்கள் விண்ணப்பங்களை வழங்கி இருக்கிறார்கள். இன்னும் பல நூறு பேர் விண்ணப்பம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த கட்சி கருத்தியல் வலிமையுள்ள கட்சி, உறுதியுள்ள கட்சி. தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமை ஏற்று இன்றைக்கு தலித் அல்லாதவர்கள், பெண்கள், இளைஞர்கள் கூட்டம் கூட்டமாக இந்த கட்சியில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அதை இன்றைக்கு களத்தில் பார்க்க முடிகிறது, மயிலாடுதுறையிலும் பார்க்க முடிகிறது. அடுத்தடுத்து பூம்புகார் தொகுதிக்கும் சீர்காழி தொகுதிக்கும் செல்ல இருக்கிறோம். அங்கும் இது போன்ற எழுச்சி இருக்கும் என்று நம்புகிறோம். தலைவர் அவர்கள் அறிவித்த இந்த மறுசீரமைப்பு நடவடிக்கை பெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது என்பதை களத்தில் நாங்கள் உணர்கிறோம்.
ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிறது விசிக நிலைப்பாடு. திராவிட கட்சிகள் அதுக்கான இரண்டு கட்சிகளுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கொடுக்காத பட்சத்துல புதுசா கட்சி தொடங்கிய விஜய் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. அதுக்கு நீங்க வந்து ஆதரவு கொடுக்கலாம் கூட ஒரு வரவேற்பு தெரிவிக்கலாமா அவர் கருத்துக்கு? அதை கூட செய்யாம அவரை விமர்சனம் பண்றது சரியா இருக்கும்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முழக்கம் 1999 தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் தமிழ்நாடு அரசியல் களத்தில் முதன் முதலாக வைக்கப்பட்ட முழக்கம். அதற்கு பிறகு நாங்கள் 2016 மக்கள் நல கூட்டணி அமைத்த போது விஜயகாந்த் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அந்த கூட்டணியின் முழக்கமாக அதை முன்வைத்தோம். ஆனால் அந்த கூட்டணியை மக்கள் ஏற்கவில்லை. அதன் பிறகு அந்த முழக்கத்திற்கு ஒரு பெரிய வரவேற்பு இல்லாத நிலையில் மீண்டும் நாங்கள் அந்த முழக்கத்தை கவனப்படுத்தினோம். பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை கூட்டணி ஆட்சிதான் அமைய வேண்டும் என்று அவரும் சொன்னார். அதற்கடுத்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவரும் சொன்னார். தொடர்ச்சியாக புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற விஜய் அவர்களும் சொல்லி இருக்கிறார்.
இப்ப ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முழக்கம் தான் என்றாலும் அதை யார் வழிமொழிகிறார்கள் என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. எங்களுடைய முழக்கத்தை தான் அண்ணாமலையும் சொன்னார். உடனே அண்ணாமலை சொல்கிறார், நம்முடைய முழக்கத்தை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நாங்கள் பாஜகவோடு அணி சேர முடியுமா? முடியாது. எங்களுடைய முழக்கத்தை தான் அன்புமணி ராமதாசும் சொல்கிறார். அதற்காக அவரோடு போய் அணி சேர முடியுமா? முடியாது. அதான் நம்ம முழக்கத்தை அவங்களும் சொல்லிட்டாங்களே, போய் சேரலாமே என்று முழக்கத்தை பார்த்தவுடன் தோன்றும். ஆனால் அதையும் தாண்டி பல கணக்குகள் இருக்கிறது, கொள்கை ரீதியான புரிதல்கள் இருக்கிறது. அதையெல்லாம் வைத்துதான் அதை ஏற்பதா மறுப்பதா என்கிற முடிவுக்கு நம்ம வர வேண்டும். அப்போ அண்ணாமலை சொல்லும் போது நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அன்புமணி ராமதாஸ் சொல்லும் போது நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்கள் கருத்து அடுத்த நிலையில் விவாதிக்கப்படுகிறது என்கிற அளவில் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் ஏற்றுக்கொள்வதற்கு வேறு காரணங்கள் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் எப்படி அவர்களுடைய அந்த முழக்கத்தை எங்களால் ஏற்க முடியவில்லையோ அப்படித்தான் விஜய் அவர்கள் இப்போதுதான் கட்சி தொடங்கி இருக்கிறார். ஒரே ஒரு மாநாட்டை நடத்தி இருக்கிறார். மாநாட்டை நடத்திய பிறகு ஒரு மாதம் ஆகிறது. இதுவரையிலும் அவர் வேறு எந்த பிரச்சனைக்கும் களத்திற்கு வரவில்லை. எங்கே இருக்கிறார் என்பதும் தெரியவில்லை. அரசியல் களத்தில் அன்றாடம் பயணிக்க வேண்டும். எங்கள் தலைவர் ஒரு நாளைக்கு 5 ஊர்களுக்கு போகிறார், மக்களோடு பயணிக்கிறார். அப்படியெல்லாம் 25 வருஷமாக கட்சி நடத்தியே இப்போதுதான் நாங்கள் கட்சிக்கு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம். இதுக்கே ஒரு 25 வருஷம் ஆயிருக்கு. அன்றாடம் களத்தில் நின்ற பிறகு அப்போ களத்திற்கே வராம எப்போதாவது ஒரு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு வந்து அரசியல்ல வெற்றி பெற முடியுமா? வெற்றி பெற முடியாது. அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடியவர் அவருடைய பங்கு என்பதே இன்னும் தெரியல. முதல்ல அவர் மற்றவங்களுக்கு பங்கு தரேன்னு சொல்லக்கூடியவருடைய பங்கு என்ன எதுவும் தெரியாது. அவர் கட்சி தொடங்கி ஓராண்டாக போது அதற்கு பிறகு பல தேர்தல்கள் வந்து விட்டது. அவர் எந்த இடத்தில் மாநாடு நடத்தினாரோ அந்த விக்கிரவாண்டியிலேயே இடைத்தேர்தல் வந்துச்சு. விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்த தெரிந்த விஜய்க்கு விக்கிரவாண்டி தேர்தலை ஏன் சந்திக்க தெரியல? விக்கிரவாண்டி மாநாட்டுலதான் கட்சி தொடங்கினாரா? இல்ல, அதுக்கு முன்னாடியே கட்சி தொடங்கிட்டார். அப்ப கட்சியை தொடங்கி அதற்கு பல மாதங்கள் கழித்து ஒரு தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலை அவர் சந்திக்கல. நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு, 40 தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டு அவருடைய வலிமை என்னன்னு அவர் தெரிஞ்சிருக்கலாம். அந்த தேர்தலை அவர் சந்திக்கல. 26 தேர்தலைத்தான் சந்திப்பேன் என்கிறார். அதுவும் கூட்டணியோடு சந்திப்பேன் என்கிறார். எந்த ஒரு புதிய அரசியல் கட்சியும் தொடங்கின உடனேயே இன்னொரு கட்சியை வேறு சில கட்சிகளை கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டது கிடையாது. விஜயகாந்த் கூப்பிட்டது கிடையாது, கமலஹாசன் அப்படி கூப்பிட்டது கிடையாது, டிடிவி தினகரன் கூட அப்படி கூப்பிட்டது கிடையாது. நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வரைக்கும் அப்படி யாரையும் கூப்பிட்டது கிடையாது. முதல்ல அவங்க வலிமை என்னன்னு பார்ப்பாங்க. அதற்கு பிறகு அது தெரிந்த பிறகு கூட்டணியில சேர்றதா அல்லது வேற கூட்டணியில போய் நம்ம சேர்றதா அப்படிங்கறதெல்லாம் அந்த தேர்தலுக்கு பிறகுதான் முடிவு செய்யப்படும். நாங்க அப்படித்தான் 99 தேர்தலை திமுக அதிமுக இல்லாம சந்தித்தோம். அதுல எங்களுக்கு கிடைத்த பாடத்தின் அடிப்படையில 2001 தேர்தலில் நாங்க ஒரு கூட்டணியில போய் சேரக்கூடிய முடிவு எடுக்கிறோம். 99 தேர்தலில் நாங்களே பெரிய கட்சி, என்கிற அந்த நிலை வந்திருந்தா எங்க பின்னாடி எல்லாரும் வந்திருப்பாங்க. இது எப்படி தெரியுதுன்னா தேர்தலை சந்திச்சாதான் தெரியும். அதன் அடிப்படையில தான் விஜய் ஒரு தேர்தலையாவது சந்திக்க வேண்டும். அவருடைய வலிமை என்ன, அவருக்கான வாக்குகள் என்ன என்பது தெரிய வேண்டும். தெரிந்த பிறகு அவர் 20 விழுக்காட்டுக்கு மேல் வாக்கு பெறக்கூடிய பெரிய கட்சி என்று தெரிய வந்தால் அவருக்கு பின்னாடி 4 கட்சி போவாங்க. இல்ல அவர் 5 விழுக்காடு தான் 6 விழுக்காடு தான் அப்படிங்கிறது தெரிய வந்தா அவரும் ஒரு பெரிய கட்சிக்கு பின்னாடி போவார். இதுக்கெல்லாம் வந்து நம்ம காத்திருக்க வேண்டியிருக்கிறது. அதனால் தான் நாங்கள் காத்திருக்கிறோம். அவர் என்னன்னு தெரியட்டும், அவருடைய கொள்கைகளை அவர் சொல்லட்டும், களத்தில் அவர் எந்த அளவுக்கு வீரியமா செயல்படுகிறாருங்கிறதெல்லாம் தெரிந்த பிறகு காலம் முடிவு செய்யும். இப்ப அவருடைய முழக்கத்தை நாங்க ஏன் ஏற்று அவர் பின்னால் செல்ல முடியாது என்பதற்கு இதுதான் காரணம்.